ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பெண் உள்ளம் கொண்ட ஆண்கள். இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மூணாம் பாலினத்தர்லாம் கிடையாதுங்க. நம்மள மாதிரியே சாதாரண இயல்பான ஒரு ஆண்கள் தான். இவங்களுக்கு மீசை இருக்கும், அதாவது நம்மள மாதிரியே கேரக்டர்ஸ் இருக்கும், நம்மள மாதிரியே ஃபேன் ஷர்ட் போடுவாங்க. ஆனால் இருந்தாலும் ஆண்கள் கூட இவன் சேரவே மாட்டான். ஆண்கள் ஒரு கூட்டமாக இருக்காங்கன்னா அந்த இடத்துல உட்காரவே மாட்டான். ஸ்கூலு, காலேஜ், ஆஃபீஸ் எங்கே இருந்தாலும் சரி, தனித்துவமாக பெண்கள் கூட தான் இருப்பாங்க. எனி டைமும் பெண்கள் கூட அவங்க பேசும் கதைகளை கேட்டுட்டு அவங்கள மாதிரியே அவங்க பண்ணுற பாவனைகள்லாம் இவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. இதனாலே ஆண்கள் நிறைய பேர் இவங்கள வெறுத்து ஒதுக்கிடுவோம். இந்த மாதிரி ஆண்கள் வந்து இந்த சமூகத்தில் உருவாகிற ரீசன் யாரு, இதனால நாட்டுக்கு கிடைக்கும் இழப்புகள் என்னென்ன, வாங்க விரிவாக பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பெண்ணுள்ளம் கொண்ட ஆண்கள் பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே இவங்க இப்படி உருவாகிறதுக்கு அவங்களோட தாய் தந்தையர் தான் காரணம். ஆமாங்க, இப்போ தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க, ஏன்பா இருக்கிற இடம் தெரியாமல் போயிடணும்ப்பா, சைலண்டாக இருக்கணும், எந்த வம்பு தும்புக்கும் போயிடக்கூடாது, பள்ளிக்கூடம் போனோமா, காலேஜ் போனோமா, ஆஃபீஸ் போனோமா, வீட்டுக்கு வந்துடணும், இப்படியே மிரட்டி மிரட்டி பழக்கப்படுறதுனால இவங்க ஆண்கள் கிட்ட வந்து ரொம்ப மென்மையாக பழகுவாங்க. இப்போ ஆண்கள் எப்படி இருப்பாங்க, ஏய் வா மச்சான் வெளியே போகலாம், குடிக்கலாம், ஸ்போர்ட்ஸ் விளையாடலாம் இப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏய் உங்க கூட சேர்ந்தா நான் கெட்டுருவோம்ப்பா, எங்கள் வீட்டில் இதெல்லாம் விட மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா குடிக்கிற ஆண்கள் கூட நீங்கள் சேர தேவையில்ல, ஸ்போர்ட்ஸ் விளையாட கூப்பிட்டா நல்லது தாண்டா, உடல் ஆரோக்கியமாக இருக்கும்ல, அதுக்கும் போக மாட்டாங்க. ஸோ இப்படியே இவங்க ஒதுங்கி நிற்கிறதுனால பெண்கள் இருப்பாங்க. அப்போ ஒரு 4 பெண்கள் ஒரு காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ வேலையிலையோ அந்த இடத்துல இருந்து அவங்க கிட்ட போய் பேசுறது, உங்க வீட்டில் என்ன சமையல் அப்படின்ட்டு, அதாவது சென்டிமெண்டலாக டச் பண்ணி பேசி அவங்க கிட்ட இருக்கும் குறைகளையும் அவங்களோட வறுமைகளையும் கேட்டறிஞ்சிட்டு அதுக்கேற்ற சொல்யூஷன் கொடுப்பாங்க. ஸோ அந்த பெண்களுக்கும் இவங்க அடிமையாக இருக்கிறதுனால இவங்கள ரொம்ப பிடிக்கும். அதாவது அடிமை மீன்ஸ் நம்ம சொல் பேச்சை யார் கேட்குறாங்களோ அவங்கள நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதே மாதிரி இந்த ஆண்களை அந்த பெண்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால காலப்போக்கில் அவங்களோட நண்பர்களாகவே பயணிப்பாங்க. இப்படி பெண்கள் கூட பயணிக்கிறத இந்த ஆண்கள் வந்து அவங்க மேலே காண்டில் இருப்பாங்க. ஏண்டா எங்களால் ஒரு ஃபிகரை கரெக்ட் பண்ண முடியல, நீ என்னடா நான் எல்லா ஃபிகர் கூடயும் உட்காந்துட்டு இருக்கேன்னு இப்படி தான் அவங்க கேட்பாங்க. ஸோ இதனால வந்து அவங்க ஆண்கள் கூட வந்து உட்கார்ந்தாலும் இவன் கிடக்குறான், இவன் சரியான பொம்பளை மாதிரி அப்படி இப்படின்ட்டு இவங்க நிறைய வார்த்தைகளை பேசுவாங்க. அதாவது பொம்பளைன்ற வார்த்தை வந்து உயர்ந்த வார்த்தை தான், ஆனால் வந்து ஆண்கள் இப்படி அவங்கள கருதி இப்படி அழைப்பாங்க. ஸோ இவங்க இப்படி அதுக்கப்புறம் ஒரு பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டான நேச்சரோடவங்க. இன்னொரு பேரண்ட்ஸ் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, அப்பா வந்து ரொம்ப கடுமையாக இருப்பார். அதாவது அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அப்பா எனி டைம் மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி ஸ்ட்ரிக்டாக இருப்பார். ஏய் சும்மா இருந்தையா புக் எடுத்து படி, டிவி பார்க்காத, அது அங்கே போகாத இங்கே போகாத, அவங்க கூட ஏன் சேர்ற, கெட்டு போயிடுவ, சின்ன வயசில் கஷ்டப்படலன்னா பின்னாடி கஷ்டப்படுவ, எங்கள் அப்பா என்னை எப்படி அடிச்சார் தெரியுமான்னு மிரட்டியே வளர்க்குறதுனால அவன் ரொம்ப பயந்த சுபாவமாக இருப்பான். வெளியே யாரும் ஏய் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் கூட அவன் அரண்டு அமைதியாயிருவான். அதனால தான் குழந்தைகளை வந்து நம்ம வந்து அதட்டி வளர்க்கக்கூடாது. ஸோ அப்படி ரொம்ப அதட்டி மிரட்டி வளர்க்குறதுனால சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு என்ன பண்ணும், தாழ்வு மனப்பான்மையும், அதாவது இன்னொருத்தரை பார்த்து பயப்படுற பயந்த சுபாவமாக இருப்பாங்க. அப்படி பிரச்சனை வந்துச்சுன்னா என்னங்க, டேய் பண்ணுறா பார்த்துக்கலாம், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து பக்கபலமாக இருக்கணும். ஸோ இந்த சொசைட்டியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் ஏய் நம்ம பையன் எங்கே போய் மாட்டிக்க போறான்னு சொல்லி நம்ம வெறுத்து ஒதுக்காம, அந்த பையன் வந்து அவனுக்கு உண்டான கல்வி ஞானத்தில் அவனுக்கு உண்டான அறிவில் அந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறத என்றைக்குமே பெற்றோர்கள் வந்து தட்டி கழிக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் போயிட்டீங்கன்னா வீரரான ஒருத்தன் உருவா.